முருகன் மாநாடை பத்தி ஏன் உங்களுக்கு ஏன் பயம் அப்படின்னு கேட்குறாங்க.
பிஜேபி இந்தியா முழுவதும் ஒரு பெரிய நாடகத்தை நடத்தி காட்டினார்.
நாடு முழுக்க வந்து ஒரே மதத்தை கொண்டு வர முயற்சிக்கிறது என்பது பொதுவாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. சிறுபான்மை நல்லதா செய்யறோம்னு பொதுவெளியில சொல்றாங்க.
நீங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நீங்க ஒரே ஒரு வேட்பாளராக முஸ்லீமுக்கு கொடுத்துருக்கீங்களா?
அங்க இருக்கக்கூடிய வடநாட்டில் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து நாங்க வந்து கடவுளை ஏற்றுக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து மக்கள் வணங்குறாங்க. ஏன் முருகனை நீ அங்க கொண்டு போய் நடத்தல?
உங்களால ஒரு இன்ச்சு கூட அந்த பூமியில விதைய ஊன முடியல.
2026ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜகவுடைய செல்வாக்கு கொஞ்சமாவது உயர்வதற்கு வாய்ப்பு இல்லைன்னு உங்களால் முற்றிலும் மறுக்க முடியுமா? அதை?
40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நான் தோற்று போனதற்கு காரணம்.
கேள்வி களம்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய கேள்வி களம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய மாநில துணைத் தலைவர் திரு Pon Krishnamurthy அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு சார்.
தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஒரு ஹாட் டாப்பிக்காக பேசப்படக்கூடியது என்னன்னாக்கா முருகன் மாநாடு. பாஜக சார்பில் வந்து நடத்தப்படக்கூடிய ஒரு மாநாடு மதுரையில் நடக்க இருக்கிறது. இது வந்து மதவாத அரசியலை வடநாட்டில் இருப்பது போல தமிழ்நாட்டுக்குள் புகுத்த முயற்சிக்கிறது பாஜக என்பது போல வந்து குற்றம் சுமத்தப்படுகிறது. ஆனால் வந்து பாஜக தரப்புல என்ன சொல்றாங்கன்னாக்கா, நாங்கள் வந்து மத அரசியலை முன்வைக்கல, முருகன் மாநாடை பற்றி ஏன் உங்களுக்கு ஏன் பயம் அப்படின்னு கேட்குறாங்க. congress கட்சி பயப்படுகிறதா?
congress பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வட இந்தியாவில் ராமர் பெயரை சொல்லி அரசியல் செய்தார்கள். ராமரை எங்கள் காந்தியை விட தூக்கி பிடித்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. மகாத்மா காந்தி உட்காரும் பொழுதும் எழுந்திருக்கும் போதும் ராமா ராமா என்றுதான் எழுந்திருப்பார், உட்காருவார். அதே போன்று கொடியவன் கோட்சே அவர்கள் சுட்ட நேரத்தில் இந்த மண்ணிலே சரிந்த போது கூட ராமா ராமா என்று சொல்லிதான் அவர் மரணித்து போனார். அந்த ராமரை கையிலே எடுத்துக்கொண்டு பிஜேபி இந்தியா முழுவதும் ஒரு பெரிய நாடகத்தை நடத்தி காட்டினார். பாபர் மசூதியை இடித்தார்கள். அந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்று சொன்னார்கள். ராமர் அந்த பாபர் மசூதி இடித்த இடத்தில் ராமர் கோயிலை கட்டினார்களா என்றால் இல்லை. 3 கிலோமீட்டர் தள்ளி தான் கட்டியிருக்காங்க. இங்கே நம்முடைய தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய கடவுளாக அறியப்படுகிறவர் முருகன். அவர் பெயரை வைத்து ஒரு அரசியல் செய்யணும். அங்கே எப்படி வட இந்தியாவில் ராமர் பெயரை வைத்து அரசியல் செய்து அதில் அவங்க லாபம் ஈட்டினாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா, எந்த இடத்துல இவங்க ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க அதே இடத்துல வந்து சமாஜ்வாடி பார்ட்டி தான் ஜெயிச்சிருக்கு.
பிஜேபி வெற்றி பெறல.
இல்ல அப்புறம் ஏன் வந்து மத அரசியல் பண்ணுது, இதனால வந்து பாஜக ஓட்டு வங்கி அதிகரிச்சிரும், அவங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐயம் ஏன் உங்களுக்கு வருது, பயம் ஏன் வருதுன்னு கேட்கிறேன்.
நீங்கள் எங்களுக்கு வந்ததே கிடையாது சார்.
இல்ல, இப்ப இந்துத்துவா கட்சி என்று விமர்சிக்கப்படுகிறது பாஜக.
நாங்கள்
இந்துத்துவாவுடைய கோட்பாடுகளை வந்து மக்கள் மத்தியில் பரப்புது, அதன் மூலமாக வந்து வாக்கு அரசியலை செய்கிறது என்பதாக தான் பொதுவான குற்றச்சாட்டு. இப்ப ராமர் கோயில் கட்டப்பட்ட இடத்திலேயே அவங்க வெற்றி பெறலைன்னா ஏன் வந்து பாஜக அந்த மாதிரி பேரை சொல்லி விமர்சிக்கணும்னு நான் கேட்கிறேன். இந்துத்துவா கட்சி அப்படின்னு ஏன் விமர்சிக்கணும்னு கேட்கிறேன்.
சார், அதாவது இந்த தேசத்தினுடைய தந்தை மகாத்மா காந்தி, மறுபடியும் மகாத்மா காந்தி கிட்ட தான் நம்ம போக வேண்டியதாக இருக்கு, வேற வழி இல்லை. ஏன்னா அந்த மனிதன் தான் இது மதசார்பற்ற நாடுன்னு சொன்னார். ஏன்னா நவகாளியில் அவர் இருக்கும்போது ஒரு நாள் முன்னால்
இல்ல, பாஜகவும் அதான் சொல்லுது, மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லி தான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமா தான் அவங்க ஆட்சி நடத்துறாங்க.
சொல்லலையே சார், இல்லையே.
இல்ல, நீங்க ஒரு இந்து ராஜ்யம் நடத்த திட்டமிடுகிறது பாஜக, நாடு முழுக்க வந்து ஒரே மதத்தை கொண்டு வர முயற்சிக்கிறது என்பது பொதுவாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனா அவங்க அப்படி சொல்லல, நாங்க சிறுபான்மையரும் ஆதரிக்க தான் செய்யறோம், சிறுபான்மையர் நல்லதா செய்யறோம்னு தான் பொதுவெளியில சொல்றாங்க.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் நீங்கள் ஒரே ஒரு வேட்பாளராக முஸ்லீமுக்கு கொடுத்துருக்கீங்களா? நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரில் ஒரே ஒரு முஸ்லீமை பிஜேபியை காட்ட சொல்லுங்க, ஒரே ஒரு முஸ்லீம் மந்திரியை காட்ட சொல்லுங்க. ஒரே ஒருத்தர் இருந்தார், எப்போ 2014 வெற்றி பெற்றவுடன் வந்தாங்க. 2019 அவரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஒரே ஒரு முஸ்லீம் அமைச்சர் இருக்காரா? ஒரே ஒரு கிறிஸ்தவ அமைச்சர் இருக்காரா? நீங்க எப்படி சிறுபான்மையருக்கும் சேர்த்து தான் ஆட்சி நடத்துறேன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, இப்ப இஸ்லாமியர்கள் வாக்களிக்கவே இல்லைன்னு நினைக்கிறீங்களா பாஜகவுக்கு? அவங்க நிறைய ஒரு குறைந்தபட்ச விழுக்காடு வாக்குகள் போய் சேர்ந்துருக்கு.
அதாவது சார், நான் என்ன சொல்றேன்னா 1-2 இடங்கள்ல சில வாக்குகள் போயிருக்கும். ஆனால் இஸ்லாமியர்களும் சிறுபான்மையினரும் கடும் எதிர்ப்பான ஒரு மனநிலையோடு தான் இவர் இருக்காங்க. தப்பித்தோம் பிழைத்தோம் என்றுதான் வாரணாசியிலேயே நம்முடைய பிரதமர் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது வரலாற்று உண்மை. ஆகவே இவர்கள் சிறுபான்மைக்கு மிகவும் எதிர்வானவர்கள். ஆகவே சிறுபான்மைக்கு ஆதரவாக இருக்காங்க. மதசார்பற்ற நாடு என்ற வார்த்தை உச்சரிக்கவே பிஜேபியில் ஒரு தொண்டர் கூட அந்த மாதிரியான ஒரு தார்மீக அடிப்படை உரிமை கிடையாதுன்றது என்னுடைய கருத்து.
சரி, இப்ப இந்த முருக மாநாட்டுக்கு திரும்ப வருவோம். இப்ப இதுல வந்து செல்வப்பெருந்தகை அவர்கள், தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்க குஜராத் உத்தரப்பிரதேசத்தெல்லாம் போய் முருக வழிபாட்டை வந்து நீங்க மாநாடு நடத்த வேண்டியதானே, அங்க இருக்கக்கூடிய வடநாட்டில் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து நாங்க வந்து கடவுளை ஏற்றுக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து மக்கள் வணங்குறாங்க, ஏன் முருகனை நீ அங்க கொண்டு போய் நடத்தல அப்படின்னு அவர் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதுக்கு வந்து பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கனாக்கா, எங்களுக்கு எல்லா இடத்துலையும் முருக மாநாடு நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எல்லா இடத்துலையும் எங்க கட்சி வந்து செழிப்பா இருக்கு, உங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இல்லை தமிழ்நாடு தவிர அப்படிங்கிற மாதிரி விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, அவர் சொல்லியிருக்கிறதுல எனக்கு அந்த கருத்தில் மிக உடன்பாடு உண்டு. நீங்கள் இங்கே முருகன் வழிபாட்டை நடத்தி இங்கே மத அரசியலுக்கு நீங்கள் வேறு ஒன்றை பார்க்கிறீர்கள்.
ம்.
அது congress அதை வந்து அனுமதிக்காது. ஏன்னா விநாயகர் என்பவரை நாம் தூக்கி பிடித்து தான் கொண்டாடி இருக்கோம். யாரும் வந்து அந்த கடவுளை யாருமே கொண்டாடலை தமிழ்நாட்டில்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி முருகப்பெருமானையும் நம்ம கொண்டாடுறோம். நீங்கள் தமிழ்நாட்டில் ஏன் பண்ணுறீங்கன்னா இங்கே உங்களால் கால் ஊன்ற முடியல. இது வந்து பெருந்தலைவர் காமராஜர், தந்தை பெரியாருடைய மண்.
ம்.
உங்களால் ஒரு இன்ச்சு கூட அந்த பூமியில் விதைய ஊன முடியல.
ம்.
நீங்கள் அங்கே ராமரை வச்சு ஊனி பார்த்தாங்க, அங்கேயே நடக்கலை. தப்பிச்சோம் பிழைச்சோம் தான் மோடியே வெற்றி பெற்றார். இங்கே முருக கடவுள் பெயராலே ஒரு கலகத்தை உண்டாக்க பார்க்கிறார்கள்.
என்ன கலகம் வரும் நீங்க பயப்படுறீங்க?
அதான் முருகனை வச்சுட்டு ஏதாவது இந்து மக்கள் மத்தியில் ஒரு சலசலப்பை உண்டாக்க முடியுமான்னு பார்க்குறாங்க.
ஏற்கனவே திருப்பரங்குன்ற மலையில ஒரு சர்ச்சை இருக்கு, பிரச்சனை இருக்கு, இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்கான பிரச்சனை. அந்த மாதிரி ஏதாவது கலகம் ஏற்படுவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
அதாவதுங்க, இவங்க அதையே ஒரு பிரச்சனையாக்குனாங்க. அது காலங்காலமாக இருக்கக்கூடியது.
ம்.
இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்குங்க மாமா மச்சன் உறவோட கடந்த 1000 ஆண்டுகளாக இருக்கிறாங்க. அதை பிரிக்க பார்க்குறாங்க இவங்க. இவங்க என்னன்னாங்க, 80% இந்துக்கள் இந்தியா முழுக்க இருக்காங்க. அந்த இந்துக்களை கன்சால்டேட் பண்ணி நம்ம பக்கம் கொண்டாடணுன்ற அவங்க முயற்சி வெற்றி பெறலை.
ம். ம்.
2 தடவை வெற்றி பெற்றது. ஆனால் 3வது தடவை அவங்க அதில் தோல்விதான், ஏன்னா மைனாரிட்டி. 4வது தடவை மொத்தமாக வீட்டுக்கு போகிறாங்க. அது அவங்க தெரிஞ்சுதான் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டிலையும் நம்ம கணிசமாக வரணும்னா கடவுள் பெயரை வைத்துக்கொண்டு இந்து மக்களை நாம் எப்படியாவது கவர்ந்து எடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள்.
ம்.
இந்து மக்கள் அப்படி ஒன்றும் முஸ்லீம்களையோ கிறிஸ்தவர்களையோ வெறுப்பவர்கள் அல்ல. அவங்க மதசார்பற்ற நாடு இருக்கணும்னு விரும்பக்கூடியவர்கள் தான் இந்தியாவில் அதிகமாக இருக்கிறார்கள்.
ம்.
ஆகவே இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்க, ஊப்பியில் கூடங்க சரியான மழை அன்னைக்கு மசூதிக்குள்ளே போக முடியல முஸ்லீம்கள்.
ம்.
இந்துக்கள் ஓடி வந்து பார்த்து எடுத்து போய் சிவன் கோயிலில் அவங்கள தொழுகை நடத்த விட்ட வரலாறு இருக்கு. அதே உத்தரப்பிரதேசத்தில் நடந்த வரவு. அதனால இவங்க ஏமாத்த பார்க்குறாங்க. கடவுள் பெயரை வச்சு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துட போறாங்க. அதனால இங்க வந்து தமிழ்நாட்டில் கடவுள் பெயரை வச்சு முருகன் பெயரை வச்சு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க.
ம்.
நடக்காது.
ம். ஆட்சி மாற்றத்தையே உண்டு பண்ண முடியுமா முருகன் மாநாட்டினால?
அப்படிதானே நினைக்கிறாங்க. ஆட்சி மாற்றத்தை கொண்டாடணும்னு நினைக்கிறாங்கல்ல. அமித்ஷா என்ன சொல்றாரு?
ம்.
திமுகவை வீட்டுக்கு அனுப்பி விடுவோன்றாரு. இப்போ அவருடைய கணக்கு என்னன்னா, தமிழ்நாட்டில் ஏதாவது அதிமுகவோட கூட்டணி வச்சு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை தோற்கடிக்க முடியுமா என்று வியூகம் அமைக்க பார்க்கிறார். அதனுடைய ஒரு பகுதி தான் முருக கடவுளின் பெயராலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுமா என்று பிஜேபி முயற்சி இருக்கிறது. அது தோல்விதான் அடைவார்கள்.
இப்போ இதுல இன்னொரு கருத்து சொல்றாங்க. இப்போ இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக வந்து ஒரு முருகன் மாநாடு நடத்தப்பட்டது. இப்ப கடவுள் நம்பிக்கை இல்லாத திமுகவை நடத்தும் பொழுது, அவங்க திமுக சொல்றது தமிழக அரசு தான் சொல்றாங்க, திமுக அரசாங்கம் நடத்தும் பொழுது கடவுள் நம்பிக்கை இருக்கிற நாங்க ஏன் நடத்தக்கூடாது என்பதாக எல்லாம் கேட்கிறாங்க.
அதாவதுங்க, முதல்வரே அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கார். நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் தான்.
என் தந்தையார் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் தான். ஆனால் என் தாயாரும் என் மனைவியும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். அதற்கு நாங்கள் தடைக்கல்லாக இருந்ததில்லை.
ம்.
80% மக்கள் இந்து மக்கள் இருக்கக்கூடிய வாக்களித்து தான் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். நான் கடவுள் மறுப்பாளர் என்றும் தெரியும், என் மனைவி கடவுளை ஏற்றுக்கொண்டவர் என்றும் மக்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஆகவே எங்களுக்கு வாக்களித்த மக்கள் வந்து நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரிந்துதான் வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அமைச்சர் மாசத்துக்கு வருஷத்துக்கு 12 தடவை சபரிமலைக்கு போறவர், திருப்பதி கூடைன்னு வந்தா ஒரு பெரிய விழாவே எங்க பகுதியில தான் இருக்காரு அவர்.
ம். அப்படி பேலன்ஸ் பண்றாங்களா திமுக?
பேலன்ஸே கிடையாதுங்க.
இல்ல சில பேர் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு ஒரு சேகர்பாபு போன்றவங்களை வச்சுக்கிறது, கடவுள் நம்பிக்கை இல்லாத கொள்கைன்னு பேசுறது, அப்படி ஏதாவது பேலன்ஸ் பண்றாங்களா?
எங்க கலைஞர் கூட இல்லை, கலைஞர் கூட தன் மனைவி கோயிலுக்கு போறதையோ தயாள் அம்மாலோ ராஜாத்தி அம்மாலோ கோயிலுக்கு போறதோ அவர் தடுத்ததே கிடையாது.
ம். ம்.
அவங்க நம்பிக்கையில நான் தலையிட மாட்டேன்னு சொன்னவர் தான் அவர்.
ம்.
ஆனால் அவரை தேடி வந்த சாய்பாபாவை கூட அவர் கௌரவப்படுத்தி அனுப்பினாரே தவிர மனம் புண்படுற மாதிரி அனுப்பல. சாய்பாபா வெளியே வந்து என்ன சொன்னார் கலைஞர் வீட்டில்?
ம்.
நான் அவரை சந்தித்தேன், இயல்பாக இருந்தார்.
ம்.
நான் அவரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதியாக நான் பார்க்கிறேன்னு சொன்னாருன்னா அப்ப என்ன பேசியிருப்பாரு? பேசுனதுன்னா, அதாவதுங்க, ஆன்மீகவாதி கடவுள் மேல பக்தி உள்ளவங்க என்ன தெரியுங்களா? ஏழை மக்கள் மீது யாரெல்லாம் அன்பா இருக்கானோ அவன்லாம் கடவுள் மேல அன்பா இருக்கான்னு அர்த்தம்.
ம். ம்.
அது திமுக கிட்ட இருக்கு. அதனால இன்னைக்கு சேகர் பாபெல்லாம் வந்து கோயிலுக்கு போறாரு, 12 தடவை ஐயப்பன் கோயிலுக்கு போறாரு, திருப்பதி கூடன்னு ஒன்று வந்தால் அந்த ஊர்ல பெரிய மகாநாடே நடத்துறாரு. இப்படி பக்தி உள்ள ஒருவரை அறநிலைத்துறை மந்திரியா இருக்கும்போது ஏன் நடத்தக்கூடாது? ஏங்க பக்தி உள்ளவரும் தெரிஞ்சுதானே அவர் அறநிலையத்துறை போட்டிருக்காங்க.
ம்.
அப்ப திமுக பேலன்ஸ் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போ வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வந்திருக்கிறார். ஏற்கனவே வந்து கடந்த முறை வந்தபொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக அவர் போய் சந்திச்சார், சந்திக்க வைக்கப்பட்டார், மிரட்டப்பட்டார், அழைத்து வரப்பட்டார் என்பது போன்ற பல விமர்சனங்கள் இருக்கு. அவருக்கு வந்து உடன்பாடு இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாஜகவோட கூட்டணி வைக்கிறது இல்லை. ஆனாலும் வந்து ஏதோ ஒரு நெருக்கடியை சுமத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க நிர்பந்திக்கப்பட்டார் என்பதாகத்தான் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இப்போ அதிமுகவோட சேர்ந்துட்டாங்க. இப்போ முருகன் மாநாடு போன்றவற்றை நடத்துகிறாங்க. அதுல இருந்து அரசியல் ரீதியாக வெற்றி பெற முடியாதுன்னு நீங்கள் சொன்னாலும் கூட அதை வந்து ஒரு யுக்தியாக கையாளுறாங்க. இப்போ மீண்டும் வந்து பலதரப்பட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள், உள்கட்சி நிர்வாகிகளோட கலந்து பேசுறாரு அமித்ஷா. இப்போ இதன் மூலமாக 2026ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜகவுடைய செல்வாக்கு கொஞ்சமாவது உயர்வதற்கு வாய்ப்பு இல்லைன்னு உங்களால் முற்றிலும் மறுக்க முடியுமா அதை?
சார், இதற்கு பதில் நான் சொல்றதை விட தினமும் பழனிசாமி சார்பாக காட்சி ஊடகங்களை சந்திக்கக்கூடியவர், செய்தி ஊடகங்களை சந்திக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரே நீங்க கேட்ட கேள்விக்கு தெளிவாக பதில் சொல்லியிருக்கார்.
ம்.
நான் தோற்று போனதற்கு 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நான் தோற்று போனதற்கு காரணம் பிஜேபி தான் என்ற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்.
ம்.
அது ஒன்னே போதும்.
இல்ல, பல முன்னாள் அமைச்சர்களே பேசுனாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே இதுக்கப்புறம் வந்து கூட்டணி இல்லைன்னு கூட சொன்னார், பொதுவெளியே சொன்னார். ஆனா மீண்டும் வந்துட்டாங்களே இப்ப அந்த.
மீண்டும் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, அதில் இருக்கக்கூடியவங்கள் நிறைய பேர் மேலே மத்திய அரசாங்கம் சரியாகவும் சிலது இருக்கலாம், தவறுதலாகவும் சில வழக்குகளை பதிவு செய்து இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் சிபிஐ, அமலாக்கத்துறையை வைத்துக்கொண்டு மற்ற அரசியல் கட்சிகளை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதன் மூலம் மற்ற அரசியல் கட்சிகளை பணிய வைத்து தன்னுடைய கூட்டணிக்குள் கொண்டு வருகிறார்கள். அதன் மூலம் பிஜேபி கால் ஊன்ற பார்க்கிறார்கள். இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்புடையது அல்ல.
ம்.
காரணம், இது வந்து பரந்துபட்ட ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் வந்து யார் மேலே குற்றம் இருக்கிறதோ அவங்க கிட்ட தான் நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணுமே தவிர குற்றமே இல்லாதவங்க மேலே கூட நடவடிக்கை பாயக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய காலகட்டத்தில் இந்த 11 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிஜேபி ஆட்சியில் அது நடக்குது.
ம்.
அதில் அதிமுகவில் குற்றம் செய்தவர்களும் இருக்கிறார்கள், குற்றம் செய்யாதவர்கள் மீது வழக்கு பாய்ந்திருக்கிறார்.
ம்.
அந்த வழக்குக்கு பயந்தே இவங்க போய் அங்கே கூட்டணி சேர்ந்துட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பழனிசாமியே இனி வாழ்நாளில் கூட்டணி இல்லைன்னு ஜெயலலிதா அம்மையாரே சொன்னாங்க, பழனிசாமியும் சொன்னார், அந்த ஸ்போக்ஸ் பர்சன் ஜெயக்குமாரும் சொன்னார். ஏன் போனாங்க? மிரட்டப்படுகிறார்.
ம்.
அந்த பல ஊழல் வழக்குகளை காரணம் காட்டி அமலாக்கத்துறை சிபிஐ வைத்து வழக்கு, வேற வழியே இல்லாமல், அது இல்லாமல் என்னன்னா பழனிசாமிக்கு கூட இருப்பவங்க யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய நெருக்கடி வேற அவருக்கு இருக்குது.
ம்.
அதன் காரணமாக அவருக்கு வேற வழி இல்லை, போய் ஜாயின் பண்ணிட்டார்.
ம். 2026 தேர்தலில் வந்து தமிழ்நாட்டில் நிச்சயமாக வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு நம்பிக்கையில் இருக்கீங்க.
சந்தேகமே கிடையாதுங்க. ஜெயக்குமார் சொன்ன பதில் தான், பிஜேபியோட சேர்ந்ததுனால தோத்தேன்னு. பழனிசாமியே கூட நான் வந்து ஒரு யதார்த்தமாக சொல்கிறேன் இதை, அவரே கூட வெற்றி பெறுவது சிரமம் சேலத்தில் பிஜேபி கூட்டணி வச்சதுனால.
ஓ, அந்த அளவுக்கு. ம்.
ஏன்னா ஜெயக்குமார் சொன்னார், ஜெயக்குமாருக்கு ராயபுரத்திலே பிறந்து வளர்ந்தவர், எனக்கெல்லாம் நல்ல பழக்கம் உள்ளவர், நல்ல மனிதர், எல்லார்கிட்டையும் அன்பாக தான் பேசுவார்.
ம். ம்.
அவர் மாற்று கட்சின்னா நம்ம குறை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நண்பரை வந்து அவர்கிட்ட இருக்கிற நல்ல பண்புகளே சொல்லணும்.
ம். ம்.
அந்த நேரத்தில் அப்படிப்பட்ட மனிதர் 40,000 ஓட்டில் தோத்து போயிட்டேன்னு சொன்னால் அப்போ பழனிசாமியோட நிலைமை எப்படி இருக்கும் பார்த்துக்க.
ம். சரி, இப்போ இதில் வந்து இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு வந்து விமர்சிக்கப்பட்டு கொண்டே இருக்குது congress கட்சியால். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் மாதிரி வந்து பீகார் தேர்தல்லையும் சில தில்லுமுழுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது போல சொல்றாரு. இப்போ திடீர்னு என்ன சொல்றாருனாக்கா, மகாராஷ்டிராவில் வந்து 5 மணிக்கு மேலே வாக்குப்பதிவு செய்யப்பட்ட சிசிடிவி காட்சிகளை வெளியிடணும் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே தொடர்ந்து நீங்கள் தேர்தல் ஆணையத்தை வந்து முறையிட்டீங்க, மனு கொடுத்தீங்க, எல்லாமே பண்ணீங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் சில பதில்களை சொன்னது. இப்போ தொடர்ச்சியாக வந்து தேர்தல் ஆணையத்தின் மேலேயும் இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மேலேயும் வந்து குற்றம் சுமத்திட்டே இருக்கீங்க. அது எப்படி பொதுமக்கள் மத்தியில் அதெல்லாம் எந்த அளவுக்கு எடுபடும் நீங்க நம்புறீங்க?
அதாவதுங்க, இவிஎம் மிஷினை எடுக்கணும்னு சோனியா காந்தி தலைமையில் போய் 17 கட்சிகள் அன்னைக்கு இருந்த மரியாதைக்குரிய ஜனாதிபதியாக இதற்கு முன்னால் இருந்தவர்கிட்ட போய் கொடுத்தாங்க.
ம்.
ஓட்டிங் மிஷின் இவிஎம் நாங்கள் தான் கொண்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி உலக நாடுகள் பல அதை எடுத்துட்டாங்க. காரணம், அதில் தவறு பண்ண முடியும்னு அதை தயாரித்த ஜப்பானே சொல்லுது.
ம்.
அதனால் அதை எடுக்கணும். காரணம் வந்து அதில் தில்லுமுள்ளு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதன் மூலியமாக தான் பிஜேபி வெற்றி பெற்றது. இதை முதல் கதாநாயகன் யாருன்னு கேட்டிங்கன்னா, இதை ஓட்டிங் மிஷினில் தவறு பண்ணவர், நான் சொன்னால் உங்களுக்கு நல்லா புரியாது, கெஜ்ரிவால் தான் அதை பண்ணார்.
ஓ.
காரணம் என்னன்னா, ஒரு தடவை அவர் வெற்றி பெற்றார். அவர் 28, congress 12, congress 9, பிஜேபி 33.
ம்.
பிஜேபி ஆட்சி அமைக்கலை. congress வந்து கெஜ்ரிவாலுக்கு ஆதரவு கொடுத்தோம். 37 ஆகிப்போச்சு.
ம்.
அதனால நாம் கூட்டணியோட கெஜ்ரிவால் ஆட்சி அமைச்சார். ஒரு வருஷத்தில் ஆட்சி முடிஞ்சு போச்சு. ஆனால் அடுத்து உடனே தேர்தல் நடந்த தேர்தலில் 67 கெஜ்ரிவால் ஜெயிச்சாரு, 3 பிஜேபி ஜெயிச்சது, congress 0.
ம்.
என்னன்னு பார்த்தபோது தான் ஓட்டிங் மிஷினில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் மூலிமா ஒரு மால் பிராக்டிஸ் பண்ணாருன்றது தெரிஞ்சுது. அந்த ஆளை பிஜேபி கையில் எடுத்துட்டாங்க.
ம்.
அவங்க அதிலெல்லாம் கெட்டிக்காருங்க பிஜேபி.
ஓஹோ. ம்.
எங்கே ஒரு திருடன் கிடைக்கிறான்னா அவனை கையில் தூக்கிடுவாங்க.
ம்.
அந்த ஆளை வச்சு தான் இப்போ இவங்க விளையாடிட்டு இருக்காங்க. அதனால தான் மகாராஷ்டிராவில் 5 மணிக்கு மேலே
ஏன் இப்போ இந்த தேர்தலில் ஏன் திருப்பி அவரால் கெஜ்ரிவால் ஒன்றும் பண்ண முடியல? கெஜ்ரிவால் மேலே வந்து நிறைய அனுதாபம் இருந்துச்சு, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார் அப்படி நிறைய அனுதாபம் இருந்துச்சு. இப்போ திரும்பவும் யாராலும் வெற்றி பெற முடியல, ஆட்சி அமைக்க முடியல. அந்த அந்த சிஸ்டத்தை ஏன் ஃபாலோ பண்ணல?
சார், அதாவது அவர் கையில் எடுத்துட்டாங்கன்னு சொல்றேனே, யார் அதை பண்ணானா அவனை இவங்க கையில் எடுத்துட்டாங்க.
அதை பாஜக கையில் எடுத்துட்டாங்கன்றீங்க. சிந்தூர் ஆப்ரேஷன், அது வந்து ராணுவ வீரர்களுக்கு வந்து முழுமையான ஒரு ஒத்துழைப்பு எல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க. ஒத்துழைப்புனாக்கா மாரல் சப்போர்ட் கொடுத்தீங்க congress கட்சி. நிறைய இடங்கள்ல வந்து யாத்திரை நடத்துனீங்க, தேசிய கொடி ஏந்தி அணிவகுப்பு நடத்துனீங்க. நாங்கள் வந்து எல்லா பிரச்சனைகளையும் மீறி ஒன்றிய அரசோடு நாங்கள் வந்து உறுதியாக இணைஞ்சிருக்கிறோம் என்பது போல வந்து கார்கே அவர்கள் அறிவிச்சாங்க, ராகுல் காந்தி அவர்கள் சொன்னாங்க. congress கட்சி ஒட்டுமொத்தமாகவே அப்படிதான் இருந்துச்சு. அதை தொடர்ந்து ஒரு 7 குழுக்களை வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறாங்க பாஜக அரசாங்கம் அனுப்புகிறாங்க. அதில் சசி தரூர் வந்து இப்போ அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அவர்கள் மேல என்ன congress உக்கு அதிருப்தி? அவரே வந்து என்ன சொல்றாருனாக்கா, நான் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாகத்தான் நான் பேசுறேன், அதை வந்து இப்போ கட்சி ரீதியாக வந்து சில பேர் வந்து விமர்சிக்கிறாங்க என்பது போல சொல்றாங்க. congress கட்சி மூத்த தலைவர்கள் வந்து அவரை வந்து அதை நியமிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அது வந்து வேணாம், நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு தான் நாங்கள் வந்து ஆட்களை சொல்லுவோம், உங்க இஷ்டத்துக்கு நீ ஆட்களை அனுப்ப மாட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சசி தரூர் அவர்கள் ஒன்றிய பாஜக அரசுக்கு ஆதரவாக செயல்படுறாருன்னு congress நினைக்குதா?
இல்லைங்க, முழுமையான ஒரு காங்கிரஸ்காரர் தான் சசி தரூர், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அகில இந்திய congress கட்சி தலைவருக்கு கூட போட்டியிட்டவர். இன்றைக்கி அது மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட congress சொல்லியிருந்தாங்க, அவர் அனுப்பியிருக்க மாட்டாங்க மத்திய அரசாங்கம். காரணம் என்னென்னா, பார்ட்டி இன்ட்ரெஸ்டட் உள்ளவங்களை தான் கட்சி சொல்லும். இப்போ இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் கனிமொழியை சொன்னாங்க, போட்டாங்க. congress வந்து சசி தரூரை சொல்லாமல் நிச்சயமாக போட்டிருக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு மாறுபட்ட கருத்துனால ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கலாம்.
ஏற்கனவே கேரளாவில் வந்து ஒரு அந்த துறைமுக இதெல்லாம் திறப்பு விழாவெல்லாம் கூட அவர் கலந்து, பிரதமர் கலந்துக்கிட்டாரு, சசி தரூர் அவர்கள் கலந்துக்கிட்டாரு.
அதாவதுங்க, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதமர் வரும்போது கலந்துக்க கூடாதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அதெல்லாம் இப்போ காங்கிரஸுக்கு அவர் மேலே வருத்தம் இருந்தாங்க, கட்சிப்பாக நோட்டீஸ் கொடுப்பாங்க. அவங்க மீறி அந்த பிஜேபி அனுப்பின குழுவில் போயிருந்தால் கண்டிப்பாக அவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் congress கட்சி செஞ்சுருக்கோம். congress கட்சியினுடைய அனுமதி இல்லாமல் மத்திய அரசாங்கமும் நியமிக்காது.
ம்.
சசி தரூரும் போகமாட்டார். சசி தரூர் அப்படி பண்ணியிருந்தாருன்னா இந்த நேரம் அவர் காங்கிரஸ்லேயும் இருக்க முடியாது.
ம்.
ஏன்னா சட்ட விதிகள்னு ஒரு ஒரு கட்சிக்கு இருக்குதுங்க. நம்ம கட்சிக்கு அந்த மாதிரி இருக்குது, congress கட்சிக்கு இருக்குது.
ம்.
அதனால் நான் congress கட்சியை மீறி அவர் போனார், பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறாருன்ற கருத்தில் எனக்கு உடன்பாடு.
இல்ல, congress கட்சி சேர்ந்த சில தலைவர்கள் விமர்சிக்கிறாங்க, அதனால அவர் ராஜினாமா பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்கள்லாம் வருது. அது வதந்தி.
வதந்தி தாங்க, வதந்தி தான். அதெல்லாம் எப்படிங்க போவார்? காங்கிரஸினுடைய எம்பி அவர் போனாருன்னா பதவி போயிடும்னு அவருக்கும் தெரியும்.
ம்.
அவர் வந்து தேச நலன்னு எல்லாருமே தான் அந்த முடிவோடு இருந்தோம். அந்த முடிவோடு அவரும் சொல்கிறாரு, தேச நலனுக்காக நாங்களும் இருப்போம்னு ராகுல் காந்தி சொன்னார்ல, அதே கருத்தை தான் சசி தரூர் சொல்கிறாரு.
ம்.
சார், ஒரு நாள் கூட காங்கிரஸுக்கு எதிர்ப்பான குரலை கொடுத்துட்டு இருக்க முடியாதுன்னு அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதனால் அவர் அந்த மாதிரி தலைமையோட அனுமதி இல்லாமல் போயே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதோ சில பேர் அவங்க நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
நடிகர் கமல்ஹாசனுடைய பிரச்சனை இப்போ சமூக வெளிகள் வந்து பொதுவாக பரவலாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னடர்களை வந்து புண்படுத்தி விட்டார் என்பது போல வந்து அந்த பகுதியில் வந்து பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆனால் அதை தாண்டி வந்து தன்னுடைய படத்தை வந்து ஒரு மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதை வந்து ரிலீஸ் தேதியை கூட தள்ளி வச்சிருக்காரு. இதுல கர்நாடகா இருக்கக்கூடிய முதலமைச்சர், congress கட்சியோட முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் கூட கொஞ்சம் கடுமையாக நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்கிறது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அந்த மாநிலத்துடைய முனிவர் அந்த மாநிலத்திற்காக அந்த மொழிக்காக குரல் கொடுக்கிறது தான் கரெக்டு.
ம்.
அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்கே இருக்கிறவருடைய காங்கிரஸ்காரங்க காவிரி நீருக்கு திமுகவுக்கு ஆதரவாக அதிமுகவுக்கு ஆதரவாக தான் இருந்திருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு முதல்வர் கன்னட முதல்வர், அவர் கன்னடத்திற்கு தான் ஆதரவாக இருப்பார்.
ம். இல்ல, தேவையில்லாத ஒரு மொழி பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு கருத்து தெரிவிக்கிறாரு மாதிரி விமர்சனம் வருது.
சார், நான் என்ன சொல்கிறேன், மரியாதைக்குரிய திரு கமலஹாசன் அவர்கள் கூட தமிழ் வந்து ஒரு தொன்மையான மொழி.
அதான் கேட்கிறேன்.
அது எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவான மொழி. திருக்குறள் எவ்வளோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லாருக்கும் தெரியும் சார். இது இந்த நேரத்தில் போய் நம்ம அதை சொல்லியிருக்க வேண்டியது இல்லைன்றது என்னுடைய கருத்து.
ம். ம்.
ஏன்னா மொழிவாரி மாநிலங்களாக பிரித்தது இந்தியாவை வந்து யாருன்னா காந்தி தான். மொழிவாரி மாநிலமாக ஏன் பிரித்தோன்னா, பிரித்ததுனால தான் இன்றைக்கி இந்தியா ஒன்றா இருக்குது. இன்றைக்கி பிரிக்காதனால தான் பாகிஸ்தான் உருது பேசுகிற இவங்க வந்து பங்களாதேஷ் பிரிஞ்சிடுச்சு. வங்காளம் பேசுகிற பங்களாதேஷ் பிரிஞ்சதுக்கு காரணமே பாகிஸ்தான் உருது பேசுது, இவங்க வங்காளம் பேசுகிறாங்க.
ம்.
அதனால தான் மொழியினால தான் பிரிஞ்சுது. ஆனால் காந்தி அதை உணர்ந்து தான் என்ன பண்ணார், மொழிவாரி மாநிலங்கள், தமிழ்நாடு கன்னடம் கன்னடருக்கு, தெலுங்கர்களுக்கு தெலுங்கு அப்படின்னு பிரிச்சது.
ம்.
மராட்டியரும் வந்து மராட்டியர்களுக்கு, பீகாரி பேசுகிறவங்களுக்கு. அதனால தாங்க இந்தியா பிளவுபடாமல் இருக்கு. காந்தி வந்து நீங்கள் இந்தியாவில் பிறந்த ஒரு அதிசய மனிதருங்க அவர்.
ம்.
அந்த அதிசய மனிதன் பிரியக்கூடாது இந்தியான்றதுனால உருவாக்குனதுனால தான் இன்னைக்கு இந்தியா ஒத்துமையாக இருக்குது. எவ்வளோ பெரிய நாடுங்க, எவ்வளோ பெரிய ஜனத்தொகை, ஏதாவது ஒரு சின்ன சலசலப்பு, யார் ஆள்றாங்கன்றது முக்கியம் இல்லை.
ம்.
இந்திய நாடுன்றது ஒரே நாடாக இருக்குல்ல, பங்களாதேஷ் பிரிஞ்சது இல்லை.
ம்.
இது
இல்ல, இவர் கமலஹாசன் அவர்கள் வந்து எந்த உள்நோக்கத்தோடும் பேசினா தெரியல. அவர் பேசிட்டு இருக்கும்போது ஒரு சகஜமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறாரு. இப்ப அதைவே தவிர்த்துக்கணும்னு சொல்றீங்களா?
இல்லை, அது கூட ஜாகிரதையாக பேசணுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ சித்தராமையா மேலே நம்ம குறை காண முடியாதுன்றது என்னுடைய கருத்து.
ம்.
காரணம், அவர் அந்த மாநிலத்தினுடைய முதல்வர், அவர் கன்னட மொழிக்கு சொந்தக்காரர், அவர் அப்படி தான் அவருடைய கருத்து இயல்பாக இருக்கும்.
ம்.
நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மக்களுக்காக தான் அவர் பேசணும், அதுக்கு எதிர்ப்பாலாம் பேச முடியாது.
ம்.
அது வந்து நாமெல்லாம் எப்படி இருக்கணும்னா, இங்கே இருக்க நம்முடைய திரு கமலஹாசன் அவர்கள் கூட இந்த நேரத்தில் இதை பேசியிருக்க வேண்டியது இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து.
இல்ல, உண்மையை எந்த நேரத்துல பேசினா, உண்மையை நீ ஒத்துக்கிற பட்சத்துல, இல்ல தமிழிலிருந்து தான் அந்த மொழி வந்து நீ ஒத்துக்கலையா?
இல்லை இல்லை, என்னங்க உண்மை, என்ன உண்மை
நீங்க தமிழிலிருந்து தான் மற்ற மொழிகள்லாம் வந்து வந்ததுன்னு சொல்லக்கூடிய,
எங்க அது உலகத்துக்கே தெரியுங்க. அது கமலஹாசன் சொல்லி தான் தெரியணுமா?
இல்ல அதை ஏன் சொல்லக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்கன்னு கேட்கறேன்.
இல்லை இல்லை, நான் இந்த நேரத்தில் அதெல்லாம் தேவைதானா, உலகத்துக்கே தெரிஞ்சது தான்.
ம்.
இந்தியாவில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியுங்க. தமிழில் ஏங்க நீங்கள் ஹிந்தியில் பல வார்த்தைகள் தமிழ் தான் இருக்குது, கன்னடத்தில் பாதி மேலே தமிழ் தான் இருக்குது.
ம். ம்.
தமிழ்லேருந்து தான் தோன்றியதுன்னு கன்னடத்தில் இருக்கவங்களுக்கே தெரியும்.
ம்.
அப்புறம் நீங்கள் ஏன் சொல்லணும் புதுசாக? சொல்லக்கூடாதுன்றது இல்லை, அதுக்கு இடம் பொருள் ஏவல் இருக்கு, அதெல்லாம் வச்சு தான் சொல்லணும்.
ம். ம்.
அதுதான் பெரிய சொன்னாங்க, எந்த இடத்துல எதை பேசணும், எந்த இடத்துல எதை சொல்லணும்னு இருக்குது.
ம்.
அதை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொன்னால் தப்பு இல்லை, சொல்ல வேண்டியாத நேரத்தில் அவர் சொல்லிட்டாருன்றது தான் என்னுடைய கருத்து.
ம். ஆனால் பரவாயில்ல, எனக்கு வந்து அதுலேயும் லாபம் கூட வரும்னு அவசியம் இல்லை. ஆனால் என்னோட கருத்துல உறுதியா இருக்குன்னு அவர் நிற்கிறாரு, அதை பாராட்டுறீங்களா?
சார். அவர் உறுதியாக அவர் கருத்தில் இருக்கிறதுல பாராட்டுக்குரிய விஷயம்தான்.
இந்த நிகழ்ச்சி வருகை பல்வேறு தகவல் சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி சார்.
வணக்கம். வசந்த் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். என்னுடைய உயிரான நண்பர் திரு வசந்தகுமார் விண்ணிலிருந்து எங்களை எல்லாம் வாழ்த்தி கொண்டிருக்கிறார். அன்பு நேயர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி.
கேள்வி களம்.